வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குச்சாவடி சீட்டுகள் நாளை முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். 100% வாக்குப்பதிவை உறுதி செய்ய தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கு பிஜேபி உரிய அங்கீகாரம் அளித்து வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தை கோவிட் தொற்றிலிருந்து மீட்பதற்கு திமுக உரிய நடவடிக்கைகள் எடுத்ததாக அக்கட்சியின் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் குஜராத் வெற்றி பெற 163 ரன் என்ற இலக்கினை ஹைதராபாத் அணி நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குச்சாவடி சீட்டுகள் நாளை முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
போட்டோ ஐடென்டி கார்டு இல்லைன்னா கூட நம்ம எலெக்ஷன் கமிஷன்ல நம்ம வெப்சைட்ல நீங்க வந்து பார்க்கலாம். இன்னும் 12 ஆவணங்கள் நம்ம ஏதாவது ஒரு எடுத்துட்டு போனா கூட அதுல சம்பந்தப்பட்ட போலிங் ஆஃபீஸர்ஸ்க்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அது வச்சுட்டு நம்ம ஓட் போடலாம். ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் நம்ம 1 ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிச்சு 13 ஏப்ரலுக்கு உள்ள எல்லா ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம். பிஎல்ஓ மூலமா அது கொடுக்கப்படும். ஸோ அதுக்கும் நாங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு இதெல்லாம் எப்படி கொடுக்கலாம், அதுக்கு டிஓஸ் எல்லாம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு எல்லா ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம்.
வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இதுவரைக்கும் நாங்கள் 7851 சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லைன்னா பேங்க் ஸ்டாஃப் அந்த மாதிரி இவங்க independent of the state government இருப்பாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு கிரிட்டிக்கல் அண்ட் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ல மோஸ்ட்லி டெப்யூட் பண்ண போகிறோம். நம்ம மாநில பொறுத்த வரைக்கும் 45,000 web streaming camera polling ஸ்டேஷனுக்கு உள்ளே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். Out of 69,000 and all 45,000 நாங்கள் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு சில கிரிட்டிக்கல் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ல inside the polling booth, outside the polling பூத்தும் நாங்கள் இந்த CCTV camera or web streaming நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
இதற்கிடையே இந்த தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் மற்றும் பரிசுப் பொருட்களும் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மற்றும் பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின்போது நடத்தை நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை அரசியல் கட்சிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேபோல் முதல்முறை வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற கல்லூரி மாணவி இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ளதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்தார்.
நான் சங்கவி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வசிக்கிறேன். நான் ஒரு கல்லூரி மாணவி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். முன்னாடி நடந்த தேர்தலெல்லாம் எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வாக்களிக்கும் போது எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ நானும் வாக்களிக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இளைஞர்களை ஊக்குவிக்கும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தும் வேட்பாளர், அதே சமயத்தில் ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை தரக்கூடிய கட்சிக்கு தான் என் முதல் வாக்கை செலுத்துவேன். மக்கள் பிரச்சனைகளுக்கு ஜனநாயக ரீதியாக தீர்வு காண ஒரே வழி தேர்தலும் அதற்கு வாக்களிப்பதும் தான். அதனால் எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த தேர்தலில் வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
தமிழகத்தில் கோவிட் தொற்றிலிருந்து மக்களை மீட்பதற்கு திமுக உரிய நடவடிக்கைகளை எடுத்ததாக அக்கட்சியின் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் தங்களது கூட்டணி வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரித்த அவர், கோவிட் தடுப்பூசி குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தி உரிய காலத்தில் அதனை செலுத்துவதற்கு முகாம்கள் நடத்தப்பட்டதாகவும் கூறினார். மத்தியில் சிறந்த ஆட்சி அமைய மக்கள் தங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக பிஜேபி பாடுபட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் தமது கட்சி வேட்பாளருக்காக வாக்கு சேகரித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டியலின மக்களுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் உயர் பதவிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழகத்திற்காகவும் தமிழ்மொழியின் வளர்ச்சிக்காகவும் எதுவும் செய்யவில்லை என எதிர்க்கட்சியினர் தவறாக பிரச்சாரம் செய்து வருவதாக அவர் கூறினார். திமுகவில் பட்டியலின மக்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்படுவதில்லை என்றும் திரு எல் முருகன் குற்றம் சாட்டினார். INDI கூட்டணி கொள்கை ரீதியாக மக்களுக்காக பாடுபடும் என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு தங்கபாலு கூறியுள்ளார். நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். கருத்து கணிப்புகளை பொய்யாக்கும் வகையில் தங்களது கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்றும் திரு தங்கபாலு கூறினார்.
தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஒத்தினிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் பங்கேற்றவர்கள் பல்வேறு வகையான மீன்களை பிடித்துச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே குட்டுப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஒத்தினிப்பட்டி கிராமத்தில் 8 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள கிழவன்குளம் ஆயக்கட்டு கண்மாயில் ஆண்டுதோறும் ஆழிமீன் கண்மாய் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இக்குளத்தில் நீர் வற்றியதால் ஆயக்கட்டுதாரர்கள் சார்பில் ஆழிமீன் கண்மாய் விடுவது என முடிவு செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு ஒத்தினிப்பட்டி, குட்டுப்பட்டி, பாலப்பட்டி, புதூர், அரவங்குறிச்சி, கொசுக்குறிச்சி உள்ளிட்ட பகுதியிலிருந்து வந்திருந்த 2000க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் என அனைவரும் ஒற்றுமையாக குளத்தில் இறங்கி போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை பிடித்தனர். அதிகளவில் மீன்கள் கிடைத்ததும் பொதுமக்கள் அதை மகிழ்ச்சியுடன் வீடுகளுக்கு எடுத்துச் சென்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
மாவட்டச் செய்திகள். புதுக்கோட்டையில் மக்களவைத் தேர்தல் பணிபுரியும் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர்கள் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கான முதல்கட்ட பயிற்சி வகுப்பினை அம்மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி மெர்சி ரம்யா இன்று தொடங்கி வைத்தார். தேர்தலில் 100% வாக்களிப்பை வலியுறுத்தும் வகையில் திருவண்ணாமலையில் கையெழுத்து இயக்கத்தை அம்மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு பாஸ்கர பாண்டியன் இன்று தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் அம்மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி ஆனிமேரி ஸ்வர்ணா தலைமையில் இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் வேட்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி வளர்மதி தலைமையில் இன்று நடைபெற்றது. ராணுவம், ராணுவப் படைகளில் பணியாற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கு தபால் வாக்குகள் இணைய வழிமுறையில் சம்பந்தப்பட்ட படைகளின் பதிவு அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று அம்மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். ராணுவத்தில் பணியாற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கும் மின்னணு தபால் வாக்குச்சீட்டுகள் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் டாக்டர் உமா தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகவும் துப்பாக்கி ஏந்திய 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருள்மிகு ஸ்ரீ சீதலா பரமேஸ்வரி மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 163 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தற்போது பேட் செய்து வரும் குஜராத் அணி சற்று முன் வரை 14 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 108 ரன் எடுத்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் விளையாடிய ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 162 ரன் எடுத்தது. விசாகப்பட்டினத்தில் இரவு மணி 7:30க்கு நடைபெறும் மற்றொரு போட்டியில் சென்னை அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பர்வேஸ் கான் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் 800 மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சான் லூயிஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி கலியந்தா பூனாச்சா, ரித்விக் சௌத்ரி பொல்லிப்பள்ளி இணை பட்டம் வென்றது. மெக்சிகோவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் சுவிட்சர்லாந்தின் பெல்லியர் ஹூஸ்லர் இணையை வென்றது.
ஸ்லோவேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் மனுஷ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 11-4, 11-7, 11-8 என்ற செட் கணக்கில் பின்லாந்தைச் சேர்ந்த ஓலா நாமி இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குச்சாவடி சீட்டுகள் நாளை முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். 100% வாக்குப்பதிவை உறுதி செய்ய தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கு பிஜேபி உரிய அங்கீகாரம் அளித்து வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தை கோவிட் தொற்றிலிருந்து மீட்பதற்கு திமுக உரிய நடவடிக்கைகள் எடுத்ததாக அக்கட்சியின் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் குஜராத் வெற்றி பெற 163 ரன் என்ற இலக்கினை ஹைதராபாத் அணி நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.